அனைவருக்கும் வணக்கம். அதாவது நம்ம வந்து படிக்கிறதுக்காக குழந்தைய பள்ளிக்கூடம் அனுப்பணும். பாப்பா வந்து அந்த பள்ளிக்கூடம் போகும்போதே அவளுடைய பிறந்த நாள் ட்ரெஸ்ஸை வந்து எடுத்து வச்சுக்கிட்டா. ஏங்கண்ணே இப்பயே எடுத்து வச்சுக்கிறேன், அம்மா வந்து நான் இடையில எத்தனை டைம் உன்னை பார்க்க வருவேன், தம்பியும் இருக்கான், அவன் கையில கொடுத்து அனுப்புவனே, ஏன் சாமி இப்பயே பிறந்த நாள் ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன் அப்படின்னா, அம்மாம்மா இந்த பிறந்த நாள் ட்ரெஸ்ஸு என் கூடயே இருக்கணும், இந்த ட்ரெஸ்ஸு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குமா, அதனால நான் எடுத்துகிட்டே போகிறேம்மா அப்படின்னு நம்ம தங்க பிள்ளை எடுத்துக்கிட்டே போச்சுங்க. ஆனால் அந்த கொலகார நாயோ அந்த நாயை வஞ்சிகை சாந்தி இருக்கா பார்த்தீங்களா, என் மட்டும் பிள்ளைய என்ன பண்ணனாலோ என்ன செஞ்சாலோ தெரியலங்க. பிறந்த நாள் வர ஒரு மாதம் இருக்கவே என் மட்டும் பிள்ளையோட உயிரை அந்த படுபாவி போக்கிட்டா. என்னன்னு போக்குனாலோ ஏன் போக்குனாலோ எதுக்காக போக்குனாலோ விடை தெரியாம கேள்விக்குறியா நின்றுக்கிட்டு இருக்கிறோம். அந்த நிமிஷம் நம்ம வீட்டு குழந்தை எவ்வளோ துடி துடிச்சிருக்கும். அடி கொலகாரி நாயே, இதே தேதியில அடுத்த மாசம் எனக்கு பிறந்த நாள் வருது, எவ்வளோ கனவுகளோடும் எவ்வளோ ஆசைகளோடும் அந்த ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு வந்தாண்டி, படிக்கிறதுக்கு பல கனவுகளோட உன் பள்ளிக்கூடத்துக்கு வந்தாண்டி, இப்படி என்ன பண்றீங்களே, இப்படி என்ன கொலை பண்றீங்களே அப்படின்னு பிள்ளையோட மனசு அவ்வளோ துடி துடிச்சிருக்கோங்க. இந்த கொலகார கூட்டம் நம்ம பிள்ளையோட உயிரை போக்கிடுச்சு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு பிறகு பாப்பாவுக்கு பிறந்த நாள் வந்தது. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பிறந்த நாள் வரும்போது பாப்பாவுக்கு நினைவா எல்லார் வீட்லேயும் பாப்பா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த வருஷம் பாப்பாவோட பிறந்த நாளுக்கு நம்ம வந்து பூஞ்செடி கொடுத்துருந்தோம். ரோஸு செடி, செம்பருத்தி செடி இந்த மாதிரிலாம் கொடுத்துருந்தோம். இப்போவும் நான் நிறையா வீட்டுக்கு போவேன். இப்போ அங்கே போகும்போது சொல்லுவாங்க, இது வந்து நாங்கள் இதை ரோஸு செடி செம்பருத்தி செடின்னே சொல்கிறது இல்லை, எல்லாரும் நாங்கள் சொல்கிறது srimathi பூ பூத்திருக்கு, srimathi பூ பூத்திருக்கு அப்படின்னு தான் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த செடிலாம் வந்து எங்கள் ஊர், நான் பிறந்த ஊர்லேயும் எங்கள் ஊர்லேயும் தான் கொடுத்தோம். வேற எங்கேயும் நாங்கள் கொடுக்கல. நாங்கள் எல்லா இடத்துக்கும் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். ஆனால் அப்போ வந்து போலீஸ்காரங்க எங்களுக்கு ஒரு தடையாக இருந்தாங்க. அதுவும் நம்ம பூஞ்செடி எங்கே ஆர்டர் பண்ணியிருந்தோமோ அவங்களுக்கே அவங்க வீட்டுக்கே போயிட்டு நீங்கள் வந்து அவங்களுக்கு செடி வந்து கொடுக்கக்கூடாது, நீ யாரை கேட்டுக்கிட்டு நீங்கள் அவங்களுக்கு செடி கொடுக்குறீங்க அப்படின்னு அந்த நர்சரியிலே போயிட்டு நைட்டோட நைட்டு போலீஸ்காரங்க அவங்கக்கிட்ட அவ்வளோ கெடிப்படியாக நடந்துக்கிட்டாங்க. அதன் பிறகு நம்ம காலையில் ஃபோன் பண்ணும்போது, அம்மா உங்களுக்கு செடி கிடையாதுன்னு சொன்னாங்க. ஏன் என்னன்னு கேட்கும்போது, இந்த மாதிரி போலீஸ்காரங்க எங்கள் வீட்டில் வந்து நின்றுக்கிட்டாங்க, உங்களுக்கு வந்து செடி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே இருக்கக்கூடிய வேப்பூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு ஏன் பாப்பாவோட பிறந்த நாளுக்கு செடி கொடுக்க முடியாதுங்கிறீங்க, என்ன காரணம் அப்படின்னு அதன் பிறகு பெரிய பிரச்சனை பண்ணி பெரிய வாக்குவாதம் பண்ணி அதுக்கப்புறம் தான் அவங்க ஒத்துக்கிட்டாங்க. நீங்கள் பூஞ்செடி கொடுத்தா கூட பொது இடத்துல எங்கேயும் போய் கொடுக்கக்கூடாது, கூட்டம் இருக்கிற இடத்த கொடுக்கக்கூடாது, வேணும்னா உங்கள் ஊரில் கொடுத்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் பிறந்த ஊரில் கொடுத்துக்கோங்க, அதுக்குமே நாங்கள் கூடயே வருவோம் அப்படின்னு சொன்னாங்க. எப்படியா கொடுக்கறதுக்கு விடுங்கடா, நீங்கள் ஆரம்பத்துல இருந்து இன்னைய தேதி வரைக்கும் எவ்வளோ எவ்வளோ அக்கிரமம் பண்ணுறீங்களோ அவ்வளோ அக்கிரமம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறீங்க பண்ணுங்க, காலம் ஒரு நாள் பதில் சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு அதன் பிறகுதான் அந்த பூஞ்செடியை எடுத்துட்டு வந்து நம்ம எல்லாருக்கும் கொடுத்தோம். எல்லார் வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா செம்பருத்தி ரோஸ்லாம் பூத்துக்கிட்டு இருக்கு. எல்லாரும் srimathi பூ srimathi பூ அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கும் மறு வருஷம் பார்த்தீங்கன்னாக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பாப்பாவுக்கு வந்து பிறந்த நாள் வந்தது. அப்போ வந்து மாங்கன்னும் பலாக்கன்னும் கொடுத்தாங்க. பாப்பாவோட பிறந்த நாள் அப்போ மாங்கன்னும் பலாக்கன்னும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கொடுத்தோம். அந்த ரெண்டாவது வருஷம் பிறந்த நாளுக்கு அதிகமாக பெருசாக கூட்டம் யாரும் வரல. ஒரு முப்பது நாற்பது பேர் தான் வந்திருப்பாங்க. அந்த மாங்கன்னும் பலாக்கன்னும் கொடுத்தோம் இல்லைங்களா, அதில் வந்து ஒருத்தங்க எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் வச்சுருக்காங்க. அந்த கன்று பார்த்தீங்கன்னா, அதாவது மா பலா இதெல்லாம் வந்து அதிகமாக சீக்கிரமாக கடை கடன்னு வளராது, அது பொறுமையாக தான் வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கண்ணை எத்தனை பேர் எடுத்துகிட்டு போய் யார் யார் வீட்டில் வச்சுருக்காங்கன்னு தெரியாது. ஆனால் ஒருத்தவங்க வீட்டில் இருக்குது. அவங்க வீட்டில் வந்து இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் நடந்தது. அந்த ஃபங்க்ஷன் நடக்கும்போது என்னை கூப்பிட்டுருந்தாங்க. அம்மா அம்மா நீங்கள் கண்டிப்பாக எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனு, அந்த ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொன்னாங்க. வரும்போது வந்து பாப்பாவுக்கு நீங்கள் பிறந்த நாள் அப்போ கொடுத்தீங்க இல்லைங்களா, அந்த மாங்கன்று அந்த பலாக்கண்ணெல்லாம் வந்து நீங்களே நேரில் பாருங்கம்மா, எவ்வளோ அழகாக தல தல தலன்னு வளர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்களே பாருங்கம்மா. எல்லாருமே இது ரெண்டு வருஷத்து கன்று அப்படின்னு சொன்னால் நம்பவே மாட்டேங்கிறாங்க. பரவாயில்லையே மா பலா இவ்வளோ பெருசு ரெண்டு வருஷத்துல வளர்ந்துருக்கே அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுறாங்க. நீங்களும் கண்டிப்பாக வரணும், நேரில் வந்து பாருங்க அப்படின்னு என்னை கூப்பிட்டுருந்தாங்க. நானும் வந்து அங்கே போயிருந்தேங்க. அங்கே போகும்போது அந்த ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு அதன் பிறகு என்னை அவங்க காட்டுக்கு அழைச்சிட்டு போனாங்க. காட்டில் போயிட்டு அந்த மரத்தை வச்சுருக்காங்க. அங்கே போய் பார்க்கும்போது ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். இந்த மரமே இவ்வளோ ரொம்ப சின்ன கண்ணாதாங்க கொடுத்தோம். இந்த மாவும் பலாவுமே இந்த ரெண்டு வருஷ காலத்துல இவ்வளோ வளர்ந்துருக்கே, ஆனா நம்ம வீட்டு குழந்தை இந்நேரம் அந்த மண்ணில் வாழ்ந்திருந்தா எவ்வளோ உயரம் வளர்ந்துருக்கும், எவ்வளோ அழகா இருந்திருக்கும், எப்படி இருக்குமோ அப்படின்னு அந்த இடத்துல பிள்ளையோட அந்த பூமுகம் தாங்க எனக்கு ஞாபகத்துல வந்தது. இப்படி நம்ம பிள்ளைய வந்து தவிச்சிட்டு இருக்கோமே, இந்த தவிப்புக்கு காரணம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பள்ளி நிர்வாகி தானே. ஆனா நம்ம பிள்ளைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத கூட வெளியே தெரியாம மூடி மறைச்சிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு இந்த காவல்துறை துணை போய்கிட்டு இருக்கே அப்படின்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டு வேதனையா அழுதுகிட்டு நின்னாங்க. அந்த கண்ணை பார்க்கும்போது அந்த கண்ணுல வந்து பாப்பாவோட அந்த முகம்தாங்க எனக்கு தெரிஞ்சுது. அந்த மா மரத்துலயும் அந்த பலா மரத்துலயும் பாப்பாவோட அந்த பூ முகம்தாங்க எனக்கு தெரிஞ்சுது. அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த காட்டுல வச்சிருக்காங்க இல்லைங்களா, அங்க வந்து தண்ணி வசதியெல்லாம் கிடையாது. ஆனா பாப்பாவோட கண்ணை நினைவா கொண்டு வைக்கணும், வீணாக்க கூடாது அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட கொண்டு வச்சிருக்காங்க.
எப்படியாவது இந்த கண்ணை வந்து நம்ம தண்ணி ஊற்றி காப்பாத்திரணும், இந்த கண்ணை வந்து நம்ம காப்பாத்தியே தீரணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோட அந்த கண்ணை வச்சு பார்த்தீங்கன்னா தினமும், அதாவது அந்த கண்ணு வச்சதுல இருந்து அந்த தண்ணி எடுத்துட்டு போற தூரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் தண்ணியை தூக்கிட்டு போய் தான் ஊற்றணும். குடத்தால தூக்கிட்டு போய் தாங்க தண்ணி ஊற்றி ஆகணும். ஆனா அவங்க சிரமம் பார்க்காம கண்ணை வச்சு ஒவ்வொரு நாளும் குடத்தால கொண்டு தண்ணியை ஊற்றி இந்த ஆகஸ்ட் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கண்ணு கொடுத்து இதோட ரெண்டு வருஷம் ஆக போகுது. இந்த ரெண்டு வருஷ காலமா தண்ணி ஊற்றி எவ்வளோ அழகா வளர்த்துருக்காங்க அப்படின்னு பாருங்க. இந்த ரெண்டு வருஷ காலமா தண்ணி ஊற்றி அதை எவ்வளோ பொக்கிஷமா பாதுகாத்து வளர்த்துருக்காங்க அப்படிங்கிறத நீங்களே கூட பாருங்க. இந்த கண்ணை பார்க்கும்போது அந்த கண்ணில் உள்ள ஒவ்வொரு இலைகளும் srimathi முகத்தை தான் சொல்லுது. அந்த மரம் ஆடும் போது, அந்த மரம் வந்து காத்துல அசையும் போதெல்லாம் பாப்பா நம்ம கூட பேசுற மாதிரி தோணுதுங்க. கண்டிப்பா சொல்றேங்க, இன்னும் இந்த மரம் நல்லா பெரிய அளவுல வளர்ந்து நிறைய பழம் கொடுக்கக்கூடிய ஒரு மரமா தாங்க இருக்கும். இந்த ஜூலை பன்னெண்டு வந்ததுன்னா நம்ம குழந்தைய அந்த கொலகார கூட்டம் நம்ம கிட்ட இருந்து பிரிச்சு மூணு வருஷம் காலம் முடிஞ்சிருச்சுங்க. ஆனா மூணு வருஷ காலத்துல நம்ம பிள்ளைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறது தெரியாம நம்ம ஒவ்வொரு நாளும் தவிச்சுக்கிட்டு இருக்கோம். அன்னைக்கு இரவு அந்த நாய்ங்க கிட்ட புள்ள எவ்வளோ கொடுமையை அனுபவிச்சிருக்குமோ, எவ்வளோ கத்து கத்திருக்குமோ அப்படிங்கிற அந்த புள்ள கத்துற அந்த சத்தம் நம்ம காதுக்குள்ளார கேட்டுக்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு நாளும் அம்மா அம்மா அப்படின்னு கூப்பிடுற மாதிரி ஒவ்வொரு நாளும் பிள்ளையோட அந்த அழுக்குரல் காதுல கேட்டுக்கிட்டே இருக்கு. இந்த மூணு வருஷ காலமா பல கவலைகளோடும் பல வேதனையோடும் நாட்களை கடந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. எல்லா ஊர்லயும் எல்லா இடத்துலயும் எல்லாருடைய மனசுலயும் பாப்பா அவங்கவுங்க வீட்டு பிள்ளையா வாழ்ந்துகிட்டு இருக்கிறா. ஒவ்வொரு இடத்துலயும் பூவாவும் வாழ்ந்துட்டு இருக்கா, மரமா வாழ்ந்துட்டு இருக்கா. இந்த மூன்று வருஷ காலத்துல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லயும் நம்ம குழந்தை வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பா எத்தனை நாட்கள் கடந்தாலும் எத்தனை ஆண்டுகள் போனாலும் srimathi ஒவ்வொரு வீட்லயும் வாழ்ந்துகிட்டு இருப்பா. கண்டிப்பா சொல்றேங்க, பாப்பாளுக்கான நீதியை பாப்பாவே தேடி தருவா. அப்பாப்பாவை எவன் என்ன பண்ணணும்னோ அவனுக்கான தண்டனையை கண்டிப்பா ஒவ்வொருத்தனுக்கும் பாப்பா கொடுப்பாங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. srimathi யாரையும் சும்மாவே விட மாட்டா. அவளை யார் கூட்டுட்டு போனாங்க, என்ன பண்ணுனாங்க, உண்மை தெரிஞ்சு வெளியே சொல்லாம இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு இப்படி எல்லாருக்குமே பாப்பா வந்து பெரிய தண்டனை கொடுப்பா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். கண்டிப்பா சொல்றேங்க, பாப்பாவுக்கான நீதியை பாப்பாவே தேடி தருவாங்க. ஜஸ்டிஸ் ஃபார் srimathi தொடர்ந்து பயணிச்சுட்டே இருப்பாங்க. வருகிற பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோடு இந்த கொலகார கூட்டம் பாப்பாவை நம்ம கிட்ட இருந்து பிரிச்சு மூன்று ஆண்டு காலங்கள் முடிஞ்சிருச்சுங்க. இந்நேரம் பாப்பா உயிரோட இருந்திருந்தா ரெண்டாவது வருஷம் காலேஜை முடிச்சுட்டு மூணாவது வருஷம் படிக்க போக வேண்டிய ஒரு குழந்தை. ஆனா அப்படி ஒரு குழந்தைய இந்த கொலகார கூட்டம் நம்ம கிட்ட இருந்து பிரிச்சிருச்சிங்க.
அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்க பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று பாப்பாவுக்கு பிறந்த நாள் வருங்க. இந்நேரம் பாப்பா நம்மளோட இருக்கும்போது பிறந்த நாளை எவ்வளோ சந்தோஷமாக கொண்டாடுவா நினச்சி பாருங்க. அதுவும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் ஃப்ரெண்டுங்களோட எவ்வளோ சந்தோஷமாக கொண்டாடுவா இந்த பிறந்த நாளை. காலேஜ் ஃப்ரெண்டுங்களோடு கொண்டாட வேண்டிய ஒரு பிறந்த நாளை நம்ம ஒவ்வொரு வருஷமும் பாப்பாவோட நினைவு இடத்துல கொண்டாட வச்சுட்டா அந்த பத்தாவது பன்னெண்டாவது படிக்கும் போதே பாப்பாவுக்கு எவ்வளோ திறமைகள் இருந்தது. இந்நேரம் காலேஜில் படிக்கும் போது இன்னும் எவ்வளோ திறமைகளோட இருப்பா, எவ்வளோ அழகா எவ்வளோ ஆரோக்கியமாக வளர்ந்துருப்பா. ஆனால் அதெல்லாம் வந்து நான் ஒவ்வொரு வருஷமும் என் குழந்தை இப்படி வளரும் அப்படி வளரும், பெருசானா இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு எவ்வளோ கனவுகள் கண்டேன். என் கனவுகள் பூரா கல்லறையாக ஆக்கிட்டா. பாப்பாவோட பிறந்த நாளுக்கும் சரி பாப்பாவோட நினைவு நாளுக்கும் எத்தனை பேர் சொல்லியிருக்காங்க, அம்மா இந்த ரெண்டு வருஷ காலமாக எங்களால் வர முடியல, கண்டிப்பாக இந்த வருஷம் நாங்களும் வந்து கலந்துக்கிறோம் அப்படின்னு எத்தனை பேர் ஃபோனில் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அனைவரும் வந்து பாப்பாவோட நினைவு நாளாக இருக்கட்டும், பாப்பாவோட பிறந்த நாள், இதுக்கெல்லாம் வந்து அனைவரும் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பாப்பாவோட பிறந்த நாள், பாப்பாவோட நினைவு நாள், இதெல்லாம் வந்து பாப்பாவோட அறக்கட்டளை மூலம் நம்ம ஏதாவது கண்டிப்பாக பண்ணணுங்க. பாப்பாவோட அறக்கட்டளை சீரும் சிறப்புமாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக நம்ம அனைவரும் ஒன்று இணைந்து செயல்படணுங்க. பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இன்னைய தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்க அரசியல்வாதிகளோ இல்லை சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டிய காவல்துறையோ யாருமே வந்து சரியான முறையில் நடந்துக்கல. அவங்களுடைய கடமையை வந்து அவங்க யாருமே செய்ய கிடையாது. கண்டிப்பாக இவங்க அவங்க கடமையை செஞ்சிருந்தாங்கன்னா உண்மையான குற்றவாளிக்கு இந்நேரம் தண்டனை கிடைச்சிருக்குங்க. மக்களோட ஆதரவு இருக்கிற ஒரு காரணத்தால் மட்டுமே நம்மளுடைய வழக்கு இந்த மூணு வருஷ காலமாக போய்கிட்டு இருக்குங்க. உங்களுடைய ஆதரவு தான் எங்களுடைய பலமாக இருந்துகிட்டு இருக்கு. உங்களுடைய ஆதரவு எப்பவும் இருக்கணுங்க. உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை ஸ்ரீமதியோட அறக்கட்டளைக்கு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.